இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, மே மாதம் 23ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் ரோச்செஸ்டர் நகர் புனிதர் வில்லியம் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த வில்லியம்? அப்படி என்னதான் செய்து விட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். ஸ்காட்லாந்து நாட்டின் முக்கிய நகரங்களில் ஒன்றான பெர்த் நகரில் பிறந்த இவர் இளமையில் ஓரளவு முரட்டுத்தனமாக இருந்தார். ஆனால் வளர வளர அவர் கடவுளின் சேவைக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்தார். ரொட்டி தயாரிக்கும் தொழில் செய்து வந்த இவர் தாம் உற்பத்தி செய்யும் ஒவ்வொரு 10வது ரொட்டியையும் ஏழைகளுக்காக ஒதுக்குவது அவருக்கு பழக்கமாக இருந்தது. வில்லியம் தினம்தோறும் காலை திருப்பலிக்கான ஆலயம் செல்லும் வழக்கம் கொண்டிருந்தார். ஒரு நாள் விடிகாலை வேளை தேவ ஆலயத்தின் வாசலில் ஒரு கைவிடப்பட்ட குழந்தையை கண்டு அதனை தத்தெடுத்தார். குழந்தைக்கு டேவிட் எனும் பெயர் சூட்டிய அவர் தமது தொழிலான ரொட்டி தயாரிக்கும் பணியையும் வர்த்தகத்தையும் கற்பித்தார். சில காலத்தின் பின்னர் அவர் புனித திருத்தலங்களை பார்வையிட திட்டமிட்டார். மேலும் சேமித்து வைத்த உண்டியல் பணப்பையையும் தமது வளர்ப்பு பிள்ளையான டேவிட்டையும் ஊழியர்களையும் அழைத்து கொண்டு திருயாத்திரை புறப்பட்டார். அவர்கள் ரோச்செஸ்டர் நகரில் 3 நாட்கள் தங்கியிருந்தனர். அடுத்த நாள் அங்கிருந்து ஜெருசலேம் நகருக்கு செல்ல திட்டம் தீட்டியிருந்தனர். ஆனால் அதற்கு பதிலாக டேவிட் தனது வளர்ப்பு தந்தையை வேண்டுமென்றே ஒரு குறுக்கு வழியில் தவறாக வழிநடத்தினான். வழியில் அவர்கள் வழி செலவுக்கும் காணிக்கைகளுக்குமாக சேமித்து வைத்திருந்த உண்டியல் பணம் முழுவதையும் கொள்ளையடித்தான். தமது வளர்ப்பு தந்தையான வில்லியமை தலையில் அடித்து கீழே தரையில் வீழ்த்திய அவன் அவரது தொண்டையை அறுத்து அவரை கொலை செய்தான். அவரது உடல் மனநோயாளி பெண்மணி ஒருத்தியால் கண்டெடுக்கப்பட்டது. அப்பெண்மணி ஹனிசக்கிள் என்றழைக்கப்படும் மலர்களை கொண்டு ஒரு மலர் மாலை பின்னி அதனை வில்லியமின் உடலில் தலை அருகே வைத்தாள். பின்பு அந்த மலர் மாலையை தனது தலையிலும் சூட்டிக் கொண்டாள். அங்கனமே அவளை பிடித்திருந்த மனநோய் அவளை விட்டகன்றது. நடந்த சம்பவங்களை கேட்டறிந்த ரோச்செஸ்டர் நகர துறவிகள் வில்லியமின் உடலை ஆலயத்திற்கு கொண்டு சென்று அங்கே அடக்கம் செய்தனர். புனித வில்லியம் புண்ணிய ஸ்தலங்களுக்கு யாத்திரை சென்ற காலத்தில் மரித்ததாலும் மனநோயாளி பெண்மணி குணமான காரணத்தினாலும் அவர் மறைசாட்சியாக கௌரவிக்கப்படுகிறார். மனநோயாளி பெண்மணி குணமான அதிசயத்தின் விளைவாகவும் அவரது மரணத்திற்கு பிறகு அவரது பரிந்துரையினால் செய்யப்பட்ட மற்ற அற்புதங்களின் விளைவாகவும் அவர் மக்களால் ஒரு புனிதர் என்று வணங்கப்பட்டார். இவ்வாறு பணத்திற்காக ஆசைப்பட்ட தனது சொந்த வளர்ப்பு மகன் மூலம் இறந்து பல புதுமைகளை புரிகின்ற இப்புனிதரை கொண்டாடும் நாம் பணத்தின் மீது ஆசை கொள்ளாமல் நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.